என் பேர் வந்து வீரகண்டன். ஓலா ஸ்கூட்டி எடுத்து ஒரு வருஷம் ஆகுது. அது என்னன்னா, இப்போ சர்வீஸுக்கு வந்தால் நான் 10 டைம் மேலே சர்வீஸுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி வந்தால் நாளைக்கு வான்றாங்க, இன்றைக்கி வந்தால் நாளைக்கு வான்றாங்க, நாளைக்கு வந்தால் அப்புறம் இன்னும் ஒரு நாள் கழிச்சு வான்றாங்க. பேர் வரல, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துனே இருக்குது. வண்டி பேட்ரி வந்து வீக் ஆயிடுச்சு. அவங்க 135 கிலோமீட்டர் சொல்லியிருந்தாங்க. இப்போ வண்டி 100 கிலோமீட்டரே போக மாட்டேங்குது. அதான் இப்போ பிரச்சனை. இப்போ சர்வீஸுக்கு காலைல வந்தால் இன்றைக்கி இல்லை ஆடிட்டிங்கு, நாளைக்கு வான்னு ரிட்டன் ரிட்டன் அனுப்பிச்சுனே இருக்காங்க. பேர் ஒழுங்காக மாற்றி தர மாட்டாங்க. சர்வீஸ் சுத்தமாக சரியில்லை.
எவ்வளோ நாள் ஆகுது? என்னென்ன பிரச்சனை இருக்கும்? என்ன சொல்கிறாங்க?
வண்டி எடுத்து ஒரு வருஷம் ஆகுது. வண்டி வந்து ஒரு வருஷத்தில் வந்து அவங்க 135 கிலோமீட்டர் சொன்னது 100 கிலோமீட்டரே போக மாட்டேங்குது வண்டி. பேட்ரி வீக் ஆச்சு. 20 கிலோமீட்டர் காட்டுது பேட்ரி. போயின்னு ஆஃப் ஆயிடுது. ஆஃப் ஆகிட்டு லோ பேட்ரி வந்துடுது, ஜீரோ வந்துடுது வண்டி.
எத்தனை வண்டி தள்ளிட்டு தான் இருக்குது.
வண்டி தள்ளின்னு தான் வர வேண்டியதாக இல்லை. வந்து ஆட்டோ இல்லைன்னா சேர் ஆட்டோ இல்லை இது ஆட்டோ பிடிச்சி ஏற்றின்னு வர வேண்டியதாக தான் இருக்குது. டாடா ஏசி இந்த மாதிரி.
எந்த மாதிரி வேலை செய்யுது அந்த வண்டி எடுத்தீங்க?
நான் வந்து கேட்ரிங் முடிச்சிருக்கேன், ஹோட்டலில் வேலை பார்க்குறேன். இதுக்குன்னு இப்போ வந்தால் ஒரு நாள் ஆயிடுது, சரியாக சரி பண்ணி தர மாட்டாங்க. இப்போ பேட்ரி ஏறலைன்னு வந்தால் பேட்ரி இப்போ ஸ்டாக் இல்லை அப்படின்றாங்க. சார்ஜ் ஏற மாட்டேங்குது வண்டி. பெட்ரோல் விலை டீசல் விலை அதிகமாக வந்தால் நாங்கள் எலக்ட்ரிக் வண்டிக்கு போனோம். இப்போ அது வந்து நாங்கள் இப்போ டோ பண்ணி போகிறது, வண்டியில் ஏற்றின்னு போகிறது, இதுக்கே அந்த செலவு ஆயிடுது. அதுக்கு பேசாமல் பெட்ரோல் வண்டி எடுத்துடலாம் மாட்டேங்குது. அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. சர்வீஸ் சென்டர் வந்தால் ஒழுங்காக ரெஸ்பான்சிபிள் பண்ணுறதில்ல, ஒழுங்காக சர்வீஸ் பண்ணி தர மாட்றாங்க. ஒரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு பிரச்சனை வந்துனே இருக்குது.
வண்டி எப்படி டோ பண்ணி எப்படி எடுத்தீங்க? எவ்வளோ செலவாகுது?
ட்ரோ பண்ணி வந்தால் மினிமம் 500 ரூபா ஆயிடுது ஒரு ட்ரோ பண்ணி என்ன போடணுன்னாவே.
வேறு?
என் பேர் வீரகண்டன்.